AUGUST மாதம் 5 ராசிகளுக்கு சுக்கிர திசை. பணத்தை அள்ள போற அந்த 5 ராசிக்காரர்கள் யாரு அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. நம்பர் 1 மேஷ ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியால நல்ல பண வரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தொழில நல்ல முன்னேற்றம் இருக்குமா. காதல் ஏதாவது இருந்துட்டு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நல்லாவே அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. திருமண வாழ்க்கையும் நல்ல செழிப்பாக இருக்குமா. ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு AUGUST மாதம் ரொம்ப அமோகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கடகராசிக்காரர்கள். ஆக்சுவலி கடகத்துக்குள்ளதான் சுக்கிரன் நுழையிறதுனால கடகராசிக்காரர்களுக்கு நல்ல அமோகமாக இருக்கு இந்த AUGUST மாதம். பணம் திடீர்னு எங்கேயோ இருந்து வராம இருக்கக்கூடிய பணம் வந்துட்டு வந்து சேரலாம். அண்ட் குடும்பத்தோட சேர்ந்து நீங்க ஒரு ட்ரிப்பு கூட போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா விஷயங்கள்லையுமே நல்லது நடக்குதா. வங்கி கணக்குல இருக்கக்கூடிய இருப்பு திடீர்னு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. எங்க இருந்து எப்படி பணம் வரும்னு தெரியாது, ஆனா பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா குடும்பத்துல சந்தோஷமும் அமைதியும் நிகழுமா. நம்பர் 3 சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்குமேவும் இந்த சுக்கிர திசை ரொம்பவே நல்லா இருக்கு. வேலையில கொடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கணவன் மனைவி உறவுல இனிமை நிலவும். அண்ட் குழந்தைகள் இருக்கிற வீடுகள்லையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த உறவு வந்து நல்லாவே பலப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடன் ஏதாவது கொடுத்திருந்தீங்க, ஒரு நாள் வராம இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம் திரும்ப வரும். அண்ட் கூட்டு தொழில லாபம் கிடைக்கும். குழந்தைங்களை பத்தின ஏதாவது ஒரு கவலை இருந்தாலும் அதுவும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான்காவது துலாம் ராசிக்காரர்கள். பணம் தொடர்பா ஏதாவது கவலை இருந்துச்சுன்னா அது தீருமா. புதிய காதல் ஒண்ணு உருவாகுமா. அது எதிர்காலத்துல கண்டிப்பா திருமணத்துல போய் முடியக்கூடிய ஒரு காதலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நீதிமன்றத்துல ஏதாவது ஒரு கேஸ் இழுவையில இருந்துச்சுன்னா அது முடிவுக்கு வருமா. முக்கியமா மாணவர்களுக்கு இந்த காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 5 கும்பராசிக்காரர்கள். சொத்துக்கள் தொடர்புல லாபம் கிடைக்கலாம். பூர்வீக சொத்துல இருந்து ஒரு பங்கு இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி அந்த மாதிரியான சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். Because AUGUST mid கிட்ட நம்ம போயிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு நல்ல சேஞ்ச் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இல்லைனாலும் இந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசியல்ல இருக்கிறீங்கன்னா நல்ல உயர்வு கிடைக்குமா. குடும்பத்தோட சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா. பூர்வீக சொத்துல இருந்து ஒரு பங்கு கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதனால உங்க கடன் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த 5 ராசிக்காரர்களுக்கு AUGUST மாதம் அமோகமாக இருக்கு. இதை தவிர மிச்ச ராசிக்காரர்கள் ஃபீல் பண்ண வேணாம். நம்ம மனசுல எல்லாமே நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும். அண்ட் இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.